பொதுவாகவே காளியம்மன், பத்ரகாளியம்மன் அப்படின்னு சொன்னாலே ஆக்ரோஷமான தெய்வம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையாலுமே அம்மாவை விட நம்மளை பத்திரமா ஒருத்தர் பார்த்துக்க முடியும்னா அவள் இந்த பத்ரகாளி தான், மேச்சேரி பத்ரகாளி தான். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம்லேருந்து மேட்டூர் போகிற வழியில் மேச்சேரி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலோட அட்ரஸையும் லொக்கேஷனையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கண்டிப்பாக கணவருக்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, எந்த கோயிலுக்கு போயும் எனக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மேச்சேரி பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வரலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ராகு கேது தோஷங்களால் கணவருக்கு அடிக்கடி ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் தாராளமாக வந்து இந்த மேச்சேரி பத்ரகாளி அம்மனை ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறுக்குள்ளே நடக்கிற பூஜையில் கலந்துக்கிட்டு விளக்கு போட்டு கும்பிட்டோம்னா நல்லதே நடக்கும். நமச்சிவாயம். இருபத்தோரு தலைமுறை பாவங்களை போக்கும் மேச்சேரி பத்ரகாளி அம்மன். கிட்டத்தட்ட சிவன் கோயிலுக்கு போனாதான் இந்த பாவங்கள்லாம் தொலையும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எங்கள் ஊர் மேச்சேரி அப்படிங்கிற ஊரில் இருக்க பத்ரகாளி அம்மனுக்கு அந்த தனி சிறப்பு இருக்குங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து மேச்சேரி அப்படிங்கிற ஊருக்கு, சேலம் மாவட்டத்திலேருந்து மேட்டூர் போகிற வழியில் மேச்சேரி அப்படிங்கிற ஊரில் கடந்த ஆயிரம் வருஷமாக குடியிருந்து அந்த மக்களை எல்லாம் காத்துக்கிட்டு வர்றவங்க தான் காவல் தெய்வமான மேச்சேரி பத்ரகாளி அம்மன். இந்த கோவிலில் வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துலேயும் சரி, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துலேயும் நாம் விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இந்த பத்ரகாளி அம்மன் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த பத்ரகாளி அம்மன்னே சொல்லலாம். என்னோட இஷ்ட தெய்வம்னு கூட சொல்லலாம். நான் காளியோட பக்தை, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க. இந்த கோவிலுக்குள்ளே வந்தாலே ஒரு வைப்ரேஷனை உணரலாம். நீங்கள் அந்த அம்மாவை நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கஷ்டத்துக்காக வந்திருக்கோமோ அதை மறக்கடிக்கக்கூடிய ஒரு அழகான முகம் இந்த மேச்சேரி பத்ரகாளி அம்மனுக்கு. இந்த கோவிலில் நம்ம முன்னாடி என்ன பாவம் செஞ்சுருந்தாலும் சரி, இந்த அம்மா கிட்ட வந்து வேண்டிக்கிட்டோம்னா அந்த பாவத்தினால நமக்கு ஏற்படுற பலன்களை கொஞ்சமாவது குறைச்சி கொடுப்பாங்க. அப்படி ஒரு கருணை வாய்ந்த பத்ரகாளி அம்மன். இந்த மேச்சேரி பத்ரகாளி அம்மன்ல இன்னொரு வேண்டுதல் சிறப்பானது. அதாவது ரொம்ப உடம்பு சரியில்லாத போகிறவங்களுக்கு இங்கே கூட்டு பிரார்த்தனை, அதாவது அந்த பூதகணங்கள் வெளியில் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஆண் பூதகணங்கள் பெண் பூதகணங்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து வேண்டுதல் செலுத்திட்டு போனோம்னா அந்த உடலில் ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். அதை மட்டும் இல்லாமல் பில்லி ஏவல் சூனியம் பேய் பிடிச்சிருக்கு, அதால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோவிலில் வந்து செவ்வாய்க்கிழமை ராகு கால வேலையில் வந்து கும்பிட்டு எலுமிச்சப்பழம் தலையில் மூணு தடவை திருப்பி சுற்றிட்டு, இந்த பக்கம் ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் மூணு தடவை சுற்றிட்டு அந்த வேலில் சொருவிட்டு இந்த பத்ரகாளி அம்மனை வந்து வணங்கிட்டு போனால் அந்த விஷயங்களால் நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாமே நீங்கும். இது வந்து நிறைய பேர் கண்கூடாக பார்த்த ஒரு அதிசயம்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு நல்லதும் நடந்திருக்கு. கண்டிப்பாக பேய் பிசாசு பிள்ளை சூனியத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த மேச்சேரி பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு தாராளமாக வரலாம். கண்டிப்பாக வந்துட்டு போங்க.
சேலத்து வணக்கமுங்க. சேலம் மேட்டூர் ரோட்டுல மேச்சேரிங்கிற ஊர்ல ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன மன்னர் கனவுல வந்து மண்ணுக்குள்ள புதஞ்ச தன்னை எடுக்க சொல்லி பிரம்ம விஷ்ணு ருத்ர ரூபமா பத்து கையும் ஆயுதமா வலது கால மடக்கி வச்சு இடது கால மகிஷனோட நெஞ்சில மிதிச்சு கெட்டவனை தண்டிக்கிற நல்லவனை காப்பாத்துற நீதி தெய்வமா கொற்றவையா வெற்றியை தரும் வீரதுர்க்கியா வடக்கு பார்த்து நிக்கிறா எங்க மேச்சேரி பத்ரகாளி. இவளை நேரில் ஒரு முறை பார்த்தாலே போதும், இருபத்தோரு தலைமுறை பாவம் விலகி போகும். சித்தம் கலங்கி போனாலும் பேய் பிசாசு கட்டு இருந்தாலும் இவ கோயில் பூத கனக கிட்ட கூட்டு பிரார்த்தனை பண்ணா போதும், எல்லாமே காணாம போகும். பில்லி ஏவல் சூனியம் ராகு கேது வக்கிரம் எதுவானாலும் சரி, இவ வாச வந்து நின்னு ராகு கால வேலையில எலுமிச்ச தீபம் ஒண்ணு போட்டு விட்டா அவ அருள் கிடைக்கும், நல்லதே நடக்கும். எடுத்த காரியம் நிறைவேற நினைச்ச மாதிரி கை கூட இவகிட்ட பூவாக்க கேட்டுருவோம். அவ உத்தரவுக்கு பின்னதான் அதுக்கான வேலையை பார்ப்போம். எலுமிச்ச மாலையோ செவ்வரளி மாலையோ எது கொடுத்தாலும் ஏத்துக்குவா. அவளை நம்புறவங்களை தன்னோட பிள்ளைய போல பாத்துக்குவா.